திருச்சிற்றம்பலம். சென்ற பாடல் சுனையில் நீராடிய பெண்கள் பாடுவது போல இருந்தது. இத்திருப்பாட்டு மடுவில் நீராடும் பெண்கள் பாடுவது போல அமைந்துள்ளது. ஒவ்வொரு திருப்பாடலையும் பாட பாட தோழியர்களின் மனம் ஆன்மீக முதிர்ச்சி அடைகின்றது. ஆகவே அவர்கள் ஆன்மீக வழிபாட்டின் அடுத்த நிலைக்கு செல்வதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் வாதவூரடிகள். 13ஆம் பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஆள் ஏலோரெம்பாவாய். மடுவில் நீராடும்போது அந்த மடுவினை வர்ணிக்கின்றனர் தோழியர் கூட்டம். இந்த மடு வர்ணனையை இரண்டு வகையில் நாம் பொருள் கொள்ள வேண்டும். முதலில் நேரடி பொருளான மடுவின் வர்ணனை. மடுவில் என்னென்ன இருக்கின்றன என்பதை பட்டியலிடுகின்றனர். பசுமையான குவளையின் கருமையான மலர்களும் செந்தாமரையின் குளிர்ந்த மலர்களும் அந்த மடுவில் நிறைந்துள்ளனவாம். மேலும் அங்கே நாரை போன்ற பறவை கூட்டங்களும் பின்னி கிடக்கின்ற பாம்பினங்களும் காணப்படுகின்றனவாம். இவை அனைத்தும் கலந்திருக்கும் அந்த மடுவில் மகளிர் தங்கள் உடல் அழுக்குகளை கழுவி போக்கிக் கொள்ள வருகின்றனர். இஃது நேரடி பொருளாகும். இதுவரை முகேர் என ஒலி எழுப்பிக் கொண்டு ஆரவாரம் செய்து நீராட வேண்டிய குளமாக தெரிந்த அக்குளம் இப்போது அவர்களுக்கு வேறு ஒன்றாக காட்சியளிக்கின்றது. என்ன அது? அந்த மடு சிவசக்தியாக காட்சி தருகின்றதாம். முதலில் சொல்லப்பட்ட பசுமையான குவளை மலர் அன்னையின் கருமை நிற கண்களை குறிக்கின்றதாம். இரண்டாவதாக சொன்ன செந்தாமரையின் குளிர்ந்த மலர்கள் ஈசனின் செந்நிறமேனியை குறித்து நின்றதாம். மூன்றாவதான குருகு என்பது அன்னையின் கையில் இருக்கும் வளையல் கூட்டத்தினை குறிக்கின்றதாம். இறுதியாக பின்னி கிடக்கின்ற பாம்பினங்கள் ஈசனது உடலில் ஆங்காங்கே காணப்படுபவையாகும். மலம் என்றது மடுவிற்கு என்று பொருள் வைத்துக் கொண்டால் உடல் அழுக்கினையும், இறைவன் இறைவியர்க்கு என்று பொருள்படும் போது உயிர் அழுக்கையும் குறிக்கின்றது. இப்படியாக எம்பிரான் பிராட்டியாக அந்த மடுவானது காட்சி தருகின்றது அந்த சிவ அடியார்களான தோழிகளுக்கு.
இந்த இறை அனுபவம் எப்படி சாத்தியமாயிற்று அவர்களுக்கு? பழ அடியார் வழி அடியோம் என்றெல்லாம் சென்ற பாடல்களில் பாடினார்கள் இல்லையா? வழி வழியாக வந்த அந்த மரபு அவர்களுக்கு இறை அனுபவத்தை கொடுத்து அவர்களை இப்படி சிந்திக்க வைக்கின்றது. சரி, ஒரே பொருள் இரண்டு விதமாக காட்சியளிப்பது உண்டா என்ற கேள்வி நம்முள்ளே வரும் இல்லையா? நியாயமான கேள்விதான். இதற்கான பதில் என்னவெனில், காண்பானுடைய மனநிலையை பொறுத்து காணப்படும் பொருளானது காட்சியளிக்கும். இந்த மகளிர் சாதாரண நிலையில், உலகியல் நிலையில் இருந்தபோது மடு சாதாரண குளமாகவே தென்படுகின்றது. ஆனால் வழி அடியார்களுக்கான மன பக்குவம் வந்தவுடன் இறை உணர்வில் திளைக்கும் அவர்களுக்கு அதே மடு சிவ சக்தியாக காட்சி கொடுக்கின்றது. பொருட்களையெல்லாம் படைத்த இறைவன் அந்த பொருட்களுக்குள்ளே உயிருக்கு உயிராய் நிற்கின்றார் இல்லையா? சாதாரண பார்வையில் அந்த பொருட்கள் மட்டும்தான் தெரியும். பக்தி மீதூர்ந்தவர் பார்வையில் பொருட்கள் மறைந்து இறைவன் மட்டுமே தெரிவார். திருநாவுக்கரசர் பெருமான் இதற்கு நல்லதொரு சாட்சியாகவே விளங்குகிறார் இல்லையா? பரம்பொருளான சிவபெருமானை அவரது இருப்பிடமான கைலாயத்திலேயே சென்று காண வேண்டும் என்ற பெரிய ஆசையுடன் இமயமலையை ஏற வேண்டும் என்று எண்ணம் கொண்டார் திருநாவுக்கரசர் சுவாமிகள். பல விதமாக உடம்பினை வருத்தி கொண்டு அவர் இமயமலையை ஏறியபோது சிவபெருமான் ஒரு பொய்கையினை ஏற்படுத்தி அதிலே மூழ்கி திருவையாற்றில் எழுந்து தனது கைலாய காட்சியை காணச் சொன்னார் இல்லையா? திருவையாற்றிலே எழுந்து ஈசனின் அன்னையுடனான கைலாய காட்சியை கண்டு முடித்தவுடன் அட அட காணும் அனைத்து உயிரினங்களும் அவருக்கு சிவ சக்தியாகவே காட்சியளித்தன. அதே போல இங்கே தோழியரும் ஈசனின் புகழை வாழ்த்தி பாட பாட அவர்களுக்கு சிவானந்த பரவசம் ஏற்படுகின்றது. சிவானந்த அனுபவத்தில் ஒருவர் திளைக்கும் போது அனைத்தும் சிவசக்தியாகவே காட்சியளிக்கும் அனுபவம் கைகூடும். அதே அனுபவம் இங்கு தோழியர் கூட்டத்திற்கும் எட்டியுள்ளது. அதைத்தான் இத்திருப்பாட்டில் வெளிப்படுத்துகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். அடுத்து அவர்கள் எப்படி அந்த மடுவில் நீராடுகிறார்கள் என்பதனை விரிவாக எடுத்துரைக்கிறார் வாதவூரடிகள். பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோரெம்பாவாய் என்கிறார். நீர் பொங்குகின்ற இந்த மடுவையுடைய பொய்கையில் புகும்படி வீழ்ந்து மூழ்கி அவர்களது சங்கு வளையல்கள் கலகலக்கவும் காலில் உள்ள சிலம்புகள் கலந்து ஒலிக்கவும் மகிழ்ச்சியுடன் நீந்துகின்றனராம். இந்த விளையாட்டு, இந்த மகிழ்ச்சியால் உடலை பூரிக்க வைத்து, ஆகவே கொங்கைகளும் பூரிப்பவாயின. தனங்கள் பூரிக்கவும் மூழ்குகின்ற நீர் பொங்கவும் நீச்சலிட்டு கொண்டே இறைவனது புகழை பாடுகின்றன. இந்த மடுவிலும் தாமரை பூக்கள் நிரம்பியிருக்கின்றன. ஆகவே இதனை பங்கைய பூம்புனல் என்று அருளியுள்ளார். இறைவன் இறைவியை நினைத்து வாழ்த்தி பாடிக்கொண்டே தாமரை மலர்கள் நிறைந்த நீரினில் பாய்ந்து ஆடுவாயாக தோழியே, எம் பாவை போல்பவளே, நாங்கள் கூறிய இவற்றை ஆராய்ந்து பார், நிச்சயம் ஏற்றுக்கொள்வாய் என்று பாடலை முடிக்கின்றனர். சுருங்கக் கூறின் எல்லா பொருள்களிலும் இறைவனை கண்டார்கள் என்பது இந்த திருப்பாட்டின் குறிப்பாகும். இப்படி அனைத்தையும் சிவசக்தியாக காண நாமும் நிச்சயம் முயற்சி செய்வோம். நமக்கும் அந்த பரவசம் நிச்சயம் கிட்டும். அதற்கு நாம் மாணிக்கவாசகரின் இந்த பாடலை பாடுவோம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.